அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. நாணயமும் நாணமும் ஒருங்கே நல்ல குடியில் பிறந்தவர்களுக்கு அல்லாது மற்றவர்களிடம் இருக்காது. Fairness and shyness won't be coex- coexisting together to those who are not born in a good family. அப்போ இல் பிறந்தார், எல்லாருமே இல்லத்தில் தான் பிறக்கிறோம். இந்த காலத்தில் மருத்துவமனைகள் பிறக்கிறோம், அந்த காலத்தில் இல்லத்தில் தான் பிறந்தோம். ஆனால் ஒரு இல்லத்துக்கு தான் மகனாக பிறக்கிறோம். அப்போ ஒரு வீட்டுக்கு மகனாக பிறக்கும் ஒருவன், அவனை தவிர நாணயமும் நேர்மையும் வெட்கமும், அதாவது நாணமும் ஒருங்கே இயல்பாக மற்றவர்களுக்கு அமையாது. அந்த இல் அப்படிங்கிறது என்ன மறைஞ்சிருக்குன்னா, நல்ல இல், நல்ல மனை, நல்ல வீடு, நல்ல குடும்பம், நல்ல குடு குடிமை, நல்ல குலம். குலம் என்றால் மற்றவர்கள் நினைக்கும் குலம் அல்ல, நல்ல குடும்பம், வகை வகையாக வாழையடி வாழையாக நல்ல குடும்பமும் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்த ஒருவனுக்கு நேர்மை நிச்சயமாக இருக்கும், வெட்கம் நாணம் நிச்சயமாக இருக்கும், இரண்டும் ஒருங்கே இருக்கும், இயல்பாக இருக்கும். செப்பமும் அப்படின்னா செம்மையும் என்று பொருள். அவன் வந்து நாணயம் மட்டும் இல்லைங்க, நேர்மை மட்டும் இல்லைங்க, எதையுமே சிறப்பாக செய்யக்கூடிய அந்த ஆற்றலும் அவனுக்கு இருக்கும். ஏன்னா அவனை நல்ல விதமாக அந்த குடும்பத்தில் வளர்த்தி இருப்பார்கள், வளர்த்திருப்பார்கள். அவன் சிறுவயது முதலேயே மற்றவர்களை, குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை முன்னுதாரணமாக பார்த்து அதன் வழியே அவனும் பயணிப்பான். அப்போ அங்கே அவன் சிறு தவறு கூட சிறுவயது முதல் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் தப்பித்தவறி ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் அதற்காக வெட்கப்படுவார்கள், நாணப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள், மீண்டும் அந்த செயலை செய்யாமல் இருப்பார்கள். அந்த செய்த செயலுக்கு பரிகாரமாகவும் ஏதாவது செய்வார்கள். இந்த ரெண்டையுமே பார்த்து வளரக்கூடிய ஒரு குழந்தை பெரியவனா எப்படிங்க மாறியா போயிடும்? இல்லை, இயல்பாக இந்த ரெண்டும் அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் எல்லாத்துக்குமே அதுதான் இயல்பு. இப்போ சில கூட்டங்கள் நடக்குங்க.
பிஎன்ஐ என்ற ஒரு அமைப்பை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், அதில் நான் உறுப்பினராக இருக்கேன். அதனுடைய கூட்டம் வந்து கூட்டம் நடக்கும் நாளில் காலை எட்டு மணிக்கு, மிகச்சரியாக எட்டு மணிக்கு தொடங்கிவிடும். அது ஒரு இயல்பாகிவிட்டது. சில அமைப்புகளில் கூட்டம் ஆறு மணிக்குன்னு போட்டால் ஏழு மணிக்கு கூட துவங்காது. அது அந்த அமைப்புக்கு இயல்பாகி போய்விட்டது. அதனால நல்ல பண்புகளை கொண்ட இயல்பு, அந்த பழக்க வழக்கம் அது வந்து யாருக்கு வரும்னா அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் அதை பின்பற்றி இருந்தால்தான் வரும். இல்லாமல் ஒரு ஒரு குழந்தை வந்து மனிதனாகும் பொழுது, பெரியவனாகும் பொழுது திடீரென அவனுக்கு ஒரு நாணயமும் நேர்மையும், தவறு செய்யும் பொழுது ஒரு வெட்கப்பட வேண்டும் என்ற ஒரு இயல்பும் பழக்க வழக்கமும் அவங்கள்ட்ட இருக்காது. பல பேர் வந்து கைது செய்யப்படுவார்கள் ஊழல் குற்றங்களுக்காக. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இருக்காது. சிரிச்சுக்கிட்டே கையசைச்சுக்கிட்டே போவாங்க. இல்லைன்னா தர்மத்தின் வாழ்வினை சூதுகவும் அப்படின்னு ஒரு ஒரு செய்யுளை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. கீதையிலிருந்து வரக்கூடிய ஒரு செய்யுளை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வெட்கப்படணும். தன் தான் வந்து இந்த மாதிரி ஒரு தவறு புரிஞ்சுட்டேன், தன் மேல் இந்த மாதிரி ஒரு, அது வந்து நியாயமான கைதுக்கு தான் நான் சொல்கிறேன். அநியாயமாக நடக்கக்கூடிய பழிவாங்கும் கைதுகளை நான் சொல்லலை. நியாயமாக நடக்கக்கூடிய ஒரு கைதுக்கு தான் தவறு செய்து விட்டேன் என்று தெரிந்த பிறகு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒருவன் வெட்கப்படுவான். தலையை குனிந்து கொண்டு முக்கால் எழுந்து கொண்டு செல்வான். மீண்டும் அதை வந்து செய்யக்கூடாது என்று முடிவு செய்வான். அதேபோல் சிறப்பாக இருப்பான். தோன்றி புகழோடு தோன்றுக என்று என்ற என்பதன்படி எந்த அவையில் தோன்றினாலும் எந்த நிகழ்வில் தோன்றினாலும் சிறப்பாக செயல்படுவான். எல்லாவற்றையும் மிக நேர்த்தியாக செய்வான், மிக ஒழுங்காக பேசுவான், மற்றவர்கள் மனதை கவரும்படி பேசுவான். குறித்த நேரத்துக்கு ஆரம்பிப்பான், குறித்த நேரத்துக்கு முடித்து விடுவான். ஒரு போட்டியில் கலந்து கொண்டால் முதல் பரிசு பெறுவான். நேர்மையாக நடந்து கொள்வான், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான், சூதுவாது புரட்டு பேச மாட்டான். அப்படி இருக்கிற அந்த செப்பமும் அந்த வெட்கப்படும் தன்மையும் இயல்பாக இருக்கணும். வலிஞ்சு ஒரு புகைப்பட கருவிக்கு முன்னாடி போஸ்ட் கொடுக்கறதோ அல்லது ஒரு மேடையில் வந்து நடிக்கிறதோ அல்லது மற்றவர்கள் முன்னாடி தான் வந்து ரொம்ப ஒழுங்கு அப்படின்னு காமிச்சுக்கிறதோ அது வந்து அல்லங்க. அப் அது அல்ல, அதை பற்றி ஐயா நீங்கள் சொல்லலை. இயல்பாக யாருமே உன்னை சுற்றி இல்லை என்றாலும் நீ நேர்மையுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ ஒழுங்குற்றவன். அப்படி இருந்தால்தான் உன் குடிக்கு பிற சிறப்பு, உன் குடும்பத்துக்கு சிறப்பு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருங்க? இந்த காலத்தில் இப்படி எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் என்று ஒரு முன்னாள் முன்னாள் முதல்வர் நம்ம மாநிலத்துக்கு இருந்திருக்கார். அவரை பற்றி ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் மிக அழகாக எடுத்து பேசியிருக்கிறார்.
எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது அரசாங்க விடுதியிலிருந்து ஒரு பலாப்பழத்தை தெரியாமல் அந்த ஓட்டுநர் எடுத்துக்கொண்டு வந்து விட்டார். வீட்டுக்கு வந்தோடனே எடுத்து கொடுக்குறாரு. ஏதையாதுன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நம்ம தங்கியிருந்தாங்களே அந்த அரசாங்க விடுதியில் இது பழுத்திருந்தது, யாருமே கவனிக்கலை, கேட்பாரற்று கிடந்தது. சரி வீணாப்பதே நான் தான் அறுத்து கொண்டு வந்தவங்கன்னே, இல்லை இல்லை திருப்பி கொண்டு போய் அந்த வாயிற்காப்பாளரிடம் கொடுத்து அதை அவனை விற்று அந்த பணத்தை அரசாங்க கனா கஜானாவில் சேர்த்து விடு என்று சொல்லி அனுப்பிச்சாராம். இதுவல்லவங்க செப்பம், இதுவல்லவோ செம்மை, இதுவல்லவோ நாணயம், இதுவல்லவோ நேர்மை. மாறாக அந்த பலாப்பழத்தை அவர் எடுத்து சென்று பங்கு போட்டு தீர்ந்தால், இன்றைய காலகட்டமாக இருந்தால் ஊடகமெல்லாம் அதை ஒளிக்காட்சி எடுத்து பதவி செய்து அரசாங்க பலாப்பழம் கொள்ளை அப்படின்னு போட்டுருவாங்க. அது அவருக்கு அவமானம் நினைச்சாரு, வெக்கம் நினைச்சாரு. அந்த நாணத்தின் காரணமாக திருப்பி அனுப்பிச்சார். இதைத்தாங்க அழகா வள்ளுவர் சொல்றார். இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணமும் ஒருங்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஸ்டர் திருநெல்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாலு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.